கிளப்புங்கள்.
பட்டர் பண்ண எவ்வளோண்ணே?
முப்பத்தஞ்சு ரூபாண்ணே.
முப்பத்தஞ்சு ரூபாவா? அண்ணே ஸ்டார்டிங் ரேட் எவ்வளோண்ணே?
ஸ்டார்டிங் ரேட்டு முப்பத்தஞ்சு ரூபா தானே.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
இப்போ இன்னைக்கு பண்ணு தின்ன மாதிரி தான். மாப்பிள காசு இல்லடா, ஒரு பட்டர் பண்ணு மட்டும் வாங்கி கொடுவேன்.
என்னடா?
விஷம் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் விக்குது, குடிச்சிட்டு செத்து போ.
என்கிட்டே காசு இல்லடா, நூறு ரூபா தான்டா இருக்கு.
நூறு ரூபா வச்சிருக்கலடா, முப்பத்தஞ்சு ரூபா தான்டா, ஒன்னே ஒன்று வாங்கி கொடுறா.
உன்னோட பெரிய ரோதனையா இருக்கு.
என்ன படைச்சானே ஆண்டவன், அவனை சொல்லணும். ஏன் என்ன படைச்ச?
அண்ணே, ஒரு பட்டர் பண்ணு கொடுங்கண்ணே.
ரொம்ப நல்லா பட்டர் பண்ணு சாப்பிடணும்னு ஆசைடா. தம்பி பண்ணு சாப்பிட்றா.
சொல்லுங்கண்ணே.
மாப்பிள தம்பிக்கு ஒரு
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
நீயே ஓசி, அவனுக்கு என்னடா பண்ணு சொல்லிருக்க வச்சேன்.
ஒரு பேச்சுக்கு பண்ணு வேணுமான்னு கேட்டா வேணான்னு சொல்லணும், உடனே வாங்குங்கிற.
அதுக்குள்ள என்ன பாயிர? இவங்க ஏன் மேல பாயிர இருக்கா?
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலா.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டமாவனே?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா.
ஐயோ
ஹலோ, மூட வேண்டியது நாங்க.
அந்த பழக்கம் தான் உங்களுக்கு இல்லையே.
தொட்ட உடன் நெஞ்சில் தில்லானா. ஆஹா, கொடி இடை என்பார்களே, அது இதுதானா? ஏன் கண்ணே, உன் இடையில் என்ன குடி படரடுவாய்?
தான் கற்பனையில வாழ்ந்துட்டு இருப்பேன். பேசாம தூக்கிடலாம் குரு, கல்யாணம் பண்ணிட்டு டேய் நிம்மதியா வாழு.
அரை மணி நேரம் பாக்குறியே முண்டமே, வேஸ்டா வாக்கு டைம், ஏஞ்சி வேலைக்கு போ.
எங்கெங்கே ஷாக்கடிக்கும் அறிந்து கொண்டேன் பெண்ணாலே.
தெரிந்து கொண்டேன் உன்னாலே.
காஷ்மீர் ரோஜாவே.
அங்கெல்லாம் பார்க்க கூடாது, பேச பேச பாத்து.
கைக்கு வந்தாயே மூன்று பார்த்து முன்னே முள்ளெடுத்து குத்த.
பொண்ண பாருங்க பஸ், திருநெல்வேலி அல்வா, மொத்தத்துல இது ஒரு திருப்பதி லட்டு.
வருது வருது அட விலகு விலகு.
மச்சான் என்னடா இங்க பாத்தீங்களா?
நீ பாத்தியாடா?
இல்லையே மச்சான்.
வேங்கை வெளியே வருது.
மச்சான் சாச்சு விட்டா மச்சான்.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
காலையில மூடு ஏத்துறாளே.
என்ன சைஸ், என்ன கலரு, என்ன
காலம் பூரா இதை ஆண்டு அனுபவிக்கிறதுக்கு எந்த மகராசம் கொடுத்து வச்சிருக்கானோ தெரியும்.
டேய், என்னடா பண்ற?
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா?
சார், நான் ஒண்ணும் பண்ணல. கீழே விழ போறாங்களே, காப்பாத்த தான் செஞ்சேன்.
நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்தி. போ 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 போ, கழுவி போடா.
ஐயோ மாதவி, மாதவி.
பால் ஊத்திக்கிட்டு இருக்குது பாரு, பால் ஒழுகுது பாரு.
அதுக்கு நான் என்ன பண்ணு?
டேய் பைத்தியம், பால் பாட்டில் தலைகீழ வச்சிருக்க எல்லா குழந்தைக்கு.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார்.
ஒரு பாலை தூக்கல வைக்கல, தூக்கல இல்ல.
நாத்தம் புடிச்ச நாயே.
மச்சி, தாவணி விலகும் பாரு, ஐநூறு ரூபா பந்தயம்.
இந்த ரவுண்ட் ஓடும்போது இடுப்பு தெரியும். ஆயிரம் ரூபா.
உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பருங்க, எப்போ இப்படியே போடுங்க.
ஜாதி மதம் இனம் எதுவுமே தேவை கிடையாது. வரதட்சணை ஒரு ரூபாய் வேணாம்.
கட்டின புடவையோட இல்ல சுடிதாரோட வந்தா கூட ஓகே.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சா நம்பருடா, நம்பருடா, நம்பருடா. நான்
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
ஒன்னா நம்பர் சூரங்கத்துல ரயிலையும் மறிப்பேன், இன்ஜினியர் எட்டி எட்டி வாய்ப்பேன், டிரைவர்.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன். தச்சி.
அரைச்ச சந்தன குழம்பு என்ன வாசனை பிடிச்சு பொழங்கு.
புடும்பு ஏ அனத்துக்குள்ள நீ அடங்கு.
நெத்தியில சுருண்ட முடி.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க.
மாட்டிக்கிச்சே மாட்டி. என்னடா இது ராராவா? டேய், அட கர்மம் பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
நிம்டா டோஸ்ரஸ் டெல் மீ ஹர் தபுஷ்.
ராரா சரசகுராரா.
போன ஜென்மத்துல பெருச்சாளியா இருந்திருப்பான் போல இருக்கு.
அடியே மனம் நில்லு நானிக்காதடி.
பழைய வண்டியா இருந்தாலும் டயர் இன்னும் தேயாம தான் இருக்கு.
கொடியே என்ன கண்டு நீ சொக்காதடி.
இப்ப தோணுதுடி ஒரு நாள் உன்னை வச்சு செய்யணும்னு.
இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னு வச்சுக்க, இவன் என்ன பண்ணுவான்னு அவனுக்கே தெரியாது. உங்களை மாதிரி ஆண்டிங்க மேல இவனுக்கு ரொமான்டிக் கார்னர் ஜாஸ்தி.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு அச்சும் விளக்கு வெட்கம் விளக்கு.
நீ முந்திட்டா நோக்கு, நான் முந்திட்டா நேக்குடா.
டேய், ஒரு ஐம்பது ரூபா இருந்தா கொடுத்துட்டு கூட்டின்னு போங்கடா.
உய் அம்மா ஹாய் ஹாய் मैं तो मर गई, उई अम्मा मैं तो टूट के।
ஏன்டா ஹார்ட் அட்டாக் வந்து அந்த மாதிரி முழிக்கிற?
அங்க பாருங்கப்பா.
बिखर गई उई अम्मा उई अम्मा उई अम्मा।
ஓ what you beauty.
ஆமா, இது தச்சி பிச்ச ட்ரெஸ்ஸா இல்ல பிச்சி தச்ச ட்ரெஸ்ஸா?
அவதான் அவதான் வா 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 வா. இனிமேல் இவன் ஆளு எவனா பாத்தீங்கன்னா கொட்டையை வெட்டிடுவேன்.
எப்படி இருக்கு?
சுகமான கட்டில் நாடகம் நீயும் நான்.
மாமா, அவ பாக்குற பார்வையே சரியில்லை.
ஆடலாம் வெள்ளி வானில் தோன்றும் மட்டி.
ஒண்ணுமே தெரியலையே. உன் கண்ணுல இருக்க லென்ஸ நல்லா ஜூம் பண்ணி பாரு.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
பெட்டி திறந்தா மூட முடியாது, அது என்ன?
வேற சும்மா இருக்க மாட்டான், கொஞ்ச நேரம் பொத்திக்கிட்டே இருடா.
நல்லா யோசி யோசிங்க, யோசித்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே?
நாயே, உனக்கு குடும்பம் இல்ல, உன் புருஷன் உன்னை தேட மாட்டானா?